மயிலாடுதுறை அருகே ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான வாகீஸ்வரர் ஆலயத்தில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம். திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ள பெருஞ்சேரி. இங்கு தத்தச்சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான சுவாதந்தர நாயகி உடனாகிய வாகீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பெருஞ்சேரியில் வியாழ பகவான் சுவாதந்தர நாயகி உடனாகிய வாகீஸ்வரரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக ஐதீகம் கொண்டது இத்தலம். மேலும் இக்கோவில் சந்திரன், தாரை, சரஸ்வதி தேவி வழிபட்ட தலமாகும். இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இக்கோவிலில் கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆறு கால யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்று வந்தன. காலை ஆறாவது கால யாகசாலை பூஜை நிறைவடைந்த நிலையில் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக கோபுர கலசங்களுக்கு எடுத்து வரப்பட்டது. அங்கு வேதியர்கள் மந்திரம் ஓத இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் அம்பாள் பரிவார தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை ஆதீன இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.